பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் பொள்ளாச்சி நகராட்சியை கண்டித்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக, பாஜக மற்றும் தமாக சார்பாக தொண்டர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்புரையாற்றினார் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் அவர்கள். மேலும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தாமோதரன் மற்றும் பாஜக மாவட்ட செயலாளர் சந்திரசேகர் உட்பட பலர் உரையாற்ற இந்த ஆர்ப்பாட்டம் திமுக அரசையும் ஊழல் பெருக்கெடுத்த பொள்ளாச்சி நகராட்சியையும் அதன் தலைவர் மற்றும் ஆணையாளர் உட்பட அனைவரையும் கண்டித்து நடைபெற்றது. 6 அம்மாவாசையில் இந்த விடியா திமுக ஆட்சி மற்றும் பொள்ளாச்சி நகராட்சி தூக்கி எறியப்படும் என பொள்ளாச்சி ஜெயராமன் கடுமையாக விமர்சித்தார்.
திமுக வந்து இது வரைக்கும் அடுத்தடுத்த எலெக்ஷன் இந்த மாதிரி ஒரு 70 சீட் 80 சீட்ல ஜெயிச்சது இல்லை. நம்ம 85 90 சீட்டு ஜெயிச்சு நல்ல இடத்துக்கு வந்தோம். கூட்டணி நீ கொஞ்சம் உழைத்து நம்ம கட்சிக்காரெல்லாம் சேர்ந்து நீ கொஞ்சம் அவர்களுடைய ஆட்சி ரிப்பீட் ஆயிருக்கு. அது மாதிரி திமுக சரித்திரம் இது வரைக்கும் இல்லை, இப்பவும் சரித்திரம் மாறாது. அதே மாதிரி இந்த தேர்தலிலும் திமுக தோற்கடிக்கப்பட்டு நமது கூட்டணி கட்சியின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் மலரும் என்று கூறிக்கொள்கிறேன்.
கழக செயலாளர் திரு அமைச்சர் திரு வேலுமணி அவர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்புமிகு ஆர்ப்பாட்டத்தினை நம்முடைய தலைமை கழகத்திலிருந்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
முன்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வாங்க. வெள்ளியங்கிரி இந்த பக்கம் வாங்க.
இந்த சிறப்புமிகு தலைவர் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களே, அன்பிற்குரிய நகர கழக செயலாளர், பொள்ளாச்சி நகரத்துடைய முன்னாள் நகராட்சி தலைவர், அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தாமோதரன் அவர்களே, இங்கே வருகின்ற கழகத்துடைய முன்னோடிகளே, சார்பணிகளுடைய தோழர்கள் கட்சியினுடைய இந்த மண்ணிலே இருந்து நகரத்தினுடைய மக்களுக்கு வேண்டிய ஊதியங்களை செய்து கொடுக்க வேண்டும். இந்த 3 மாத காலம் பாருங்க, இந்த ரோடுகளை எந்த ரோடிலையும் வண்டி வாகனங்கள் செல்வதுதான். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே என்னுடைய நகரமன்ற சபையிலும் சரி, கிருஷ்ணகுமார் இந்த நேரத்திலையும் சரி, இங்கே வரி உயர்வை நான் அரசாங்கத்திலே இருந்து போட்டிருந்தாலும் கூட அப்பீல் கமிட்டி ரூபமாக இந்த மக்கள், இந்த வணிகர்கள் திருப்திப்படுகின்ற அளவுக்கு நான் வரியை குறைத்து கொடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
வென்றெடுத்த அண்ணன் SP Velumani அவர் கருத்திலுமே, பொள்ளாச்சி ஜெயராமனின் கருத்திலுமே, அன்புக்குரிய மாநிலத்தில் நயினார் நாகேந்திரன் அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்கள் கருத்தை வலுப்படுத்துவதற்காகவும், நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சி தமிழகத்தில் அபகரிப்பு உயர்ந்திருக்கின்றது, ரவுடிகளுடைய அட்டகாசம் உயர்ந்திருக்கின்றது, சாராய கடையுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கின்றது, கோயில் இடிப்பு உயர்ந்திருக்கின்றது, தாலியை பறிப்போது பெண்களுடைய விதவைகளுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கின்றது. நீங்கள் செய்த சாதனைகள் என்ன? ஏதாவது ஒன்றை கூற முடியுமா? இன்னைக்கு வீடு தேடி போல ரேஷன் கடை ரேஷனுடைய பொருட்கள் போகுமாமா? இன்னும் 3 மாசத்துக்கு, இன்னும் 3 மாசத்துக்கு பொங்கல் பரிசு தொகை வந்து 2000 ரூபாய் அண்ணன் அன்பு தலைவர் எடப்பாடி அண்ணன் கொடுக்கும் பொழுது நீ என்ன சொன்ன? 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணியே 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாத திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு உனக்கு துப்பு இல்ல, ஆனா 5000 ரூபாய் கேட்ட எனக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண. ஒரு தடவை மின்சார கட்டணத்தை உயர்த்தலுக்கு நீ கருப்பு சட்டை போட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியே இன்னைக்கு எத்தனை முறை கரண்ட் பில்லு, தலைவர் சொன்ன மாதிரி கரண்ட் பில்லு தொட்டாலே சாக்கடிக்குது, கரண்ட் சொன்னாலே சாக்கடிக்குது. இருளில் மூழ்கிக் கொண்டிருப்பது மின்சாரத்துறை மட்டுமல்ல, தமிழகமே இருளில் மூழ்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் அன்பு சேரம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தூக்கி எறியப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஒரு தலைவர் இந்த சட்டமன்ற இந்த நகரமன்றத்தை அலங்கரிப்பார் என்று இந்த நேரத்தில் இந்த பொள்ளாச்சி வாழ் மக்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். இந்த என்னோடு இங்கே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மாவட்ட வசந்தராஜன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய மாவட்ட நிர்வாகிகள் துரையண்ணன், கோவிந்தண்ணன் மற்றும் அத்தனை நிர்வாகிகள் இருக்கின்றேன். பாரத் மாதா கி.
அடுத்தபடியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் அண்ணன்.
ஆட்சியா அப்படின்ற சூழ்நிலையில தான் இந்த பொள்ளாச்சி வாழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சொத்து வரி, சாலை பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய ரோடெல்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த ராஜாமில் ரோட்ல வரும்பொழுது பார்த்தாவே உதாரணம், இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வரும்போதே தெரியுது. எல்லா ஊர்லயும் எங்காச்சும் திமுக ஆட்சியில இப்படி மோசமாக இருக்கிறதே என்று கேட்டோம். அண்ணே நாங்க சொன்னதை செஞ்சுட்டோம் அப்படின்னாரு அவரு. என்னென்ன சிங்கப்பூர் வாழ வேண்டும், வருகின்ற தேர்தல் இதற்கெல்லாம் ஒரு சாவுமணியாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக செய்து வரவேற்புரை தெரிவித்திருக்கின்ற நம்முடைய நகர கழகத்துறை செயலாளர் தம்பி கிருஷ்ணகுமார் அவர்களை மற்றும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தலைவர் சந்திரசேகர் அவர்களை, வசந்த் அவர்களை மற்றும் அண்ணன் ஏவி அவர்களை மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த குணசேகரன் அவர்களை, வால்பாறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கஸ்தூரி வாஸ் அவர்களை, மற்றும் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அனைத்து மட்டங்களில் உள்ள. ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? தமிழ்நாட்டிலே மிக மோசமான நகராட்சி எது என்றால் பொள்ளாச்சி நகராட்சி. அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இன்றைக்கு எல்லாம் தொடர் செலவு பண்ணிக்கலாம். ஆனா அதையும் லீஸ் விட்டு அதையும் வாடகை வாங்க பார்க்கறாங்க. இப்படி ஒவ்வொன்றையும் மக்களை வஞ்சிக்கின்ற அளவுக்கு தான் இந்த நகராட்சி செயல்பாடு இருக்கிறது. இந்த நகராட்சி ஒண்ணுமே போதும். இந்த ஆட்சிக்கு, இந்த பொருளாதார ஆட்சிக்கு இந்த நகராட்சி ஒன்றே போதும். ஒரே உதாரணம் போதும். இந்த ஆட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரே உதாரணம் போதும். இப்படி இருக்கின்ற நகராட்சி சீக்கிரம் ஒழிக்கணும். அதே மாதிரி இந்த ஆட்சி சீக்கிரம் ஒழிக்கணும். அதனால ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்து முடிச்சு போயிடலாம். ஆனா எடப்பாடியாரை பொறுத்தவரையில நீங்க பல இடத்துல பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு பல இடத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு வர்ற.
ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு செயலாளர், திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், பொள்ளாச்சி சட்டப்பேரவையினுடைய கதாநாயகன், அது மட்டுமல்ல பொள்ளாச்சி தொகுதியிலே எண்ணற்ற திட்டங்களை கொடுத்து சாதனை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் பொள்ளாச்சி வ. ஜெயராமன் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்கள்.
குறுகிய காலத்தில் மிக சிறப்பான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொள்ளாச்சி நகர கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்புரையாற்றிய தம்பி கிருஷ்ணகுமார் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு மேடையிலே நின்று கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஆகிய முன்னோடிகளை, கிணத்துக்கடவு தொகுதியினுடைய ஆற்றல் மிக்க சட்டமன்ற உறுப்பினர் எனக்கு சுருக்கமாக பேசி விடைபெற்றிருக்கிற அன்பு சகோதரர் கழகத்தின் அமைப்பு செயலாளர் சே. தாமோதரன் அவர்களே, வெயிலானாலும் மழையானாலும் அண்ணா திமுகவின் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றே தீர்வோம் என்று நூற்றுக்கணக்காக கலந்து கொண்டிருக்கிற பொள்ளாச்சி நகரத்தின் மரியாதைக்குரிய தாய்மார்களே, மேடையின் முன்புறத்திலே நின்று கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான அனைத்து மூன்று கட்சிகளுடைய நிர்வாகிகளே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இங்கே வந்து ஓரஞ்சாரங்களிலே தூரத்திலே போய் நின்று ஒதுங்கி டீ கடையிலே இன்றைய பொழுதை வீணாக கழிக்காமல் மீண்டும் எல்லோரும் இந்த ஆர்ப்பாட்ட மைதானத்திற்கு வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை எல்லோரும் வைக்கிறார்கள். தயவு செய்து அந்த ஓரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பின்னாடி 6 அமாவாசை, 6 அமாவாசை ஐயனுக்கு, ஐயனுடைய மகனுக்கு, பேரனுக்கு, கொள்ளு பேரனுக்கு, பேத்து ஈத்துக்கு எல்லாம் மொத்தமா மூட்டை கட்டி கடல்ல கொண்டு போய் தூக்கி போடுறது இன்னும் எத்தனை நாள்? 6 மாசம். எத்தனை நாள்ல? அதிகபட்சம் 6 அமாவாசை.
180 நாள் பொறுத்துக்காங்க. தமிழ்நாட்டுல எத்தனை நகரசபைகள் இருக்கிறதோ அத்தனை நகரசபையிலும் அதிக வீட்டு வரி, சொத்து வரி, தண்ணி வரி, குப்பை வரி, கரண்ட் பில் போட்டிருக்கிற ஒரே நகரசபை எது சொல்லுங்க? அதிகப்படியான வரி விதித்து இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக மக்களை கசக்கி பிழிகிற கரும்புச்சாறை பிழிவதை போல மக்களை கசக்கி பிழிகிற நகராட்சி எது? பொள்ளாச்சி நகராட்சி. ஆனா இந்த 4.5 ஆண்டு காலத்துல பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகம் கட்டப்பட்டது. பொள்ளாச்சியில காலேஜ் வேணும், காலேஜ் வேணும்னு 50 ஆண்டு கால மக்கள் கோரிக்கை வைத்தீங்களே, அந்த காலேஜ 9 கோடி ரூபாய் சட்டமன்ற உறுப்பினர் நிதி 1.5 கோடி சேர்த்து 9 கோடி ரூபாய்க்கு காலேஜ் கட்டி கொடுத்து யாரு? கோர்ட்டு 41 கோடி ரூபாய் குழு குழு வசதியோட கோர்ட்டு கட்டி முடிக்கப்பட்டு 4 வருஷமா திறக்காம வச்சிட்டு இருக்கிறது இந்த விடியா விஷ திமுக ஆட்சி. கட்டி கொடுத்தது யாரு? மருத்துவமனை. தமிழமா மருத்துவமனை, புதிய மருத்துவமனை 8 மாடி கட்டுறதாக நம்ம ஆட்சி இருக்க வரைக்கும் 5 மாடி கட்டினோம். ஓபி வார்டு 400 படுக்கை வசதியோட. ஆட்சி என்னைக்கு மாறிச்சு அன்னையோட அந்த கட்டடம் கட்டுற வேலை எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டானுங்க. 5 மாடி கட்டிடம் கட்டி கொடுத்தது யாரு? மிக முக்கியமானது, தாய்மார்கள் பிரசவத்துக்காக பிரசவ ஹாஸ்பிட்டல் 6 மாடி கட்டுவதாக திட்டமிடப்பட்டு ஆட்சி முடிகிற தருணத்துல 3 மாடி கட்டி இருந்தோம். அதோட அந்த திட்டத்தை மூடி வச்சுட்டு போயிட்டான் இந்த விடியா திமுக ஆட்சி. இன்னும் 3 மாடி கட்டாம இருக்கு. ஏழை குழந்தைகள் அன்ன பிளவு, மாறுகண், திக்குவாய், வயிற்றுல குழந்தை இருக்கும் போது சுவாச கோளாறு ஏற்பட்டா அந்த குழந்தைகளை எல்லாம் பிரசவித்து நல்ல முறையில வளர்த்தெடுப்பதற்காக 6 மாடி கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு கட்டப்பட்ட ஹாஸ்பிட்டல பாதியிலே நிப்பாட்டின ஆட்சி எது?
அம்மா
திமுக.
அம்மா கூப்பிட்டாங்கம்மா, கூப்பிட்டாங்க.
விடிய ஆட்சி. யார் அதுக்கு தலைவர்?
ஒரு இதுல இருக்கேம்மா, ஒரு ஆர்ப்பாட்டத்தில் இருக்கேன், நான் கூப்பிட்டுறேங்க, ஒரு 10 நிமிஷம்.
ஏதாவது ஒரு நன்மை. அம்மா சொல்றாங்க பொம்மை முதல்வர். இந்த பொம்மை முதல்வர் நேத்துக்கு வந்து பொள்ளாச்சியில திறப்பு விழா பண்ணிட்டு போயிருக்கிறார். பரம்பிக்குளம் ஆழியார் அணைக்கட்டு திட்டத்தை கட்டி கொடுத்த வி.கே. பழனிசாமி கொண்டிருக்காக சட்டமன்றத்தில் நான் தான் கோரிக்கை வைத்தேன். எடப்பாடியார் நிதி ஒதுக்கி ஆழியார் அணையில நினைவகம் கட்டுவதற்காக விகேபி குடும்பத்தாரை எல்லாம் அழைத்து வந்து உட்கார வைத்து மரியாதை செய்து பொன்னாடை போர்த்தி மான ரோச சூடு சொரண உப்பு உணர்த்திருக்கார். அந்த அணைக்கட்டு கிட்ட கட்டுனா அம்மா பென்னிக்குக்காக அணை கட்டினாங்க. ஆனா அணை கட்டின பென்னிக்குக்காக, முல்லை பெரியார் அணை கட்டின பென்னிக்குக்காக மலையின் அடிவாரத்துல நினைவகம் திறந்தார்கள். பென்னிக்குக் சிலை வைத்தார்கள். இங்க இவர்களுடைய சிலையை திறந்திருக்கணும் சொல்லுங்க. ஆளு இந்த அணையை கட்டி வச்ச மகராசர் இவங்க கட்டி படுவாங்களா இல்லையா? அவங்க குடும்பத்தாரை எல்லாம், பெரிய மனிதர்களுடைய குடும்பத்தாரை எல்லாம் அழைத்து வைத்து பூஜை செய்து எடப்பாடியாரே நேரில் வந்து அடிக்கல் நாட்டினார். 50 ஆண்டு காலத்துல யாரும் செய்யாத பாட்டிய கொடூரன் கொடுமைக்காரன் யாரு? காலம் பதில் சொல்லும். இன்னும் 6 அமாவாசை படிக்க போறோம், கவலைப்படாதீங்க. இந்த நகராட்சியில எதுல ஊழல் அதுல ஊழல் சொல்றதை விட எதுல ஊழல் இல்லைன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு துறையில ஊழல் இல்லைன்னு சொல்லுங்க. வரி, வீட்டு வரி, சொத்து வரி, நில வரி, குப்பை வரி எல்லாம் வேலை. செம்மைப்படுத்தாமல் இருப்பதற்கு நகராட்சி ஆணையாளரை இன்னும் உங்களுக்கு எத்தனை காலம் பதவி இருக்கு? இந்த நகர சபைக்கு பதவி காலம் எவ்வளவு நாள்? 6 அமாவாசை. எவ்வளவு நாளுங்க? அதுக்கப்புறம் ஆணையாளரை ஆப்படிச்சிருவோம், ஞாபகம் வைங்க. உடனடியா 10 நாள் தர்றோம். பஸ் ஸ்டாண்ட சுத்தம் பண்ணுங்க. பஸ் ஸ்டாண்ட சுத்தம் பண்ணி வெளியே போற பாதையை மரியாதையா மக்களுக்கு திறந்து விடுங்க. இல்லைன்னா நகராட்சி ஆணையாளரை நகர மன்றத்தில் செயல்பட விடாமல் முற்றுகையிடுவோம். உங்களை வந்து ஆட்ட முடியாத நகராட்சிக்கு வருமானம் வரும், எதிர்பார்க்கிற எல்லாத்துக்கும் வருமானம் வரும், டபுள் வரும். பின்னாடி மதுரை மாநகராட்சியில் இன்னைக்கு யார் கைது? மேயருடைய புருஷன். என்ன கைது? டுடே இன்னைக்கு கைது. என்னன்னா இன்னைக்கு கைது. ரயில 4 கவுன்சிலர் கணவர் கைது மதுரை மாநகராட்சியில. திருப்பூர் மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் திருப்பதி வட்டார். துணை கமிஷனர் கைது. IAS படித்த துணை முக்கியமான அதிகாரி கைதாக போறார். நிலைக்குழு தலைவர் கைது. மக்களே, பொள்ளாச்சி நகராட்சி, பொள்ளாச்சி நகராட்சி என்ன நடக்குது?
இங்க கவனிங்க, ஒவ்வொரு பழைய கட்டட உரிமையாளரையும் கூப்பிட வேண்டியது. உங்க கட்டடத்தை நாங்க அளந்து பார்ப்போம். அளந்துக்கா இப்ப நீங்க மாசம் 6 மாசத்துக்கு 7000 தான் வரி போட்டு இருக்கிறீங்க, 1 லட்சம் வரி போடுவோம். ஐயோ 1 லட்சமா? அப்புறம் அப்பானா போடாம இருக்கணும்னா எவ்வளவு போவாயா? நீ அந்த காலத்துல இருக்கிற பழைய கட்டடங்களை எல்லாம் அருணா சொல்ற கரெக்டா சொல்லுவ. பழைய கட்டடங்களை எல்லாம் முதலாளிகளுக்கு நோட்டீஸ் போட்டு வர வச்சு அளந்து பார்த்து இவ்வளவு வருது, பாத்ரூம் மறைச்சிட்டீங்க, சிட் அவுட்ட மறைச்சிட்டீங்க, வெளியே உட்கார்ந்து இருக்கிற திண்ணைய மறைச்சிட்டீங்க, இதுக்கெல்லாம் வரி போட்டா ஒரு 1.5 லட்சம் வரும், சலுகை பண்ணா 1 லட்சம் வரும். இப்ப நீங்க 7000 தான் கட்டிட்டு இருக்கிறீங்க, நாங்க போட்டா 1.5 லட்சம் வரும். அதுக்கு எவ்வளவு கேட்பாங்க? 10 லட்சம். நம்ம ஆளுங்க குடிமா இங்க இருக்கிற மக்கள், ஐயா ஐயா 10 ரெண்டாங்க ஐயா, ஒரு 2 பண்ணிக்கங்க, ரெண்டெல்லாம் பண்ண முடியாது, 5. 5 ஐயா என்கிட்ட அவ்வளவு பணம் இல்ல. சரி எவ்வளவுதான் கொடுப்பீங்கன்னு தாமோதரன் சிபாரிசு பிடிச்சா 3 ரூபா, 3 லட்சம். கிட்டத்தட்ட எத்தனை கோடி கரை புரண்டு ஓடி இருக்கு தெரியுமா? எத்தனை கோடி கரை புரண்டு ஓடி இருக்கு தெரியுமா? அந்த பணமெல்லாம் எங்க போயிருக்கு தெரியுமா? எங்க போயிருக்கு கேளுங்க, கவனிங்க. இதற்காகத்தான் இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். எதுக்காக? 5 லட்சம் அது சாதாரண. 10 lakhs வீடு கட்டுறதுக்கு பிளான் அப்ரூவல் 10 lakhs. குடியிருக்கிற வீட்டை மாத்திய கட்டணும்னா அதுக்கு 5 lakhs. எங்க? நம்ம பொள்ளாச்சியில, நம்ம பொள்ளாச்சியில அருமை பெரியவர்களே. அப்புறம் பொள்ளாச்சி நகராட்சிக்குள்ள எங்காவது ஒரு பக்கம் நீங்க கார்ல போகாம நடந்து போய் ஒரு மூலையிலிருந்து ஒரு மூலைக்கு போனீங்கன்னா மயங்கி விழுந்துருவீங்க. ஏன் சொல்லுங்க? நாத்தம் நாத்தம் நாத்தம், நகரமே நாறுது. எங்க? பொள்ளாச்சி நகரத்துல நகரமே நாறுது. குப்பையாளருக்கு கான்ட்ராக்ட் விட்டதுல பயங்கரம். எங்களுக்கெல்லாம் இந்த கலை தெரியாம போயிடுச்சு, எங்களுக்கெல்லாம் தெரியல. குப்பை அள்ளுவதில் கோடி கோடியா கொள்ளை. குப்பை அள்ளுறதுக்கு நகராட்சியில் இருந்த தொழிலாளிகள் எல்லாம் ஓய்வு பெற்றுட்டாங்க. புதிதா தொழிலாளிகள் நியமிக்கல, வண்டி இல்ல, வாகனம் இல்ல, ஊழலோட குப்பையில. நான் காட்டுறேன் வாங்க, போட்டோ எடுத்து நாளைக்கு காலையில போட்டுமா?
இதுக்காகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். அது மட்டுமல்ல, மாட்டுச்சந்தை, ஆட்டுச்சந்தை, காய்கறி கடை, எங்காவது ஒரு லேசா சிறு மழை மேஞ்சா உள்ள போனீங்கன்னா முழங்கால் வரைக்கும் பாதம் போயிடும். முழங்கால் வரைக்கும் பாதம் போயிடும். சேரும் சகதியுமாக பொள்ளாச்சி நகராட்சி இருக்குது. இதெல்லாம் விட கொடுமை பாதாள சாக்கடை திட்டம். பொறுமை எல்லாரும் கேளுங்க, தயவு செய்து இந்த ஒரு கருத்தை மட்டும் கேளுங்க. பாதாள சாக்கடை திட்டம் 170 கோடியில அம்மா கடைசியா தொடங்கி வச்ச திட்டம். திட்டம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு சுப்பிரமணியா? 4 வருஷம் ஆச்சு. 21,000 வீட்டு இணைப்புக்கு கொடுக்கப்பட வேணும். அண்ணா திமுக ஆட்சி இருந்த வரைக்கும் 2-3 ஆயிரம் இணைப்பு கொடுக்கப்பட்டது. இந்த 4.5 வருஷமா இந்த புடுங்காலிய மொத்தத்துல இது வரைக்கும் 7,000 வீட்டு இணைப்பு தான் கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு? இன்னும் 15,000 வீட்டு இணைப்பு கொடுக்கப்படவில்லை. ஏன்? என்ன படைக்கு படை தம்பி சொல்லு, எதனால? லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், ஊரே 4 நாள் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். ஆட்சியே சாக்கடையாச்சு. எங்கும் லஞ்சம், எதிரும் லஞ்சம். சாக்கடையின் ஆட்சியிலே நாறுதம்மா பூக்கடை பக்கத்துல சொல்றாரு. மயில் மாணிக்க ரைட். யோசிச்சு பாருங்க, திட்டம் முடிஞ்சு 4 வருஷம் ஆகி, திட்டம் முடிய திட்டத்துக்கு 170 கோடி, ரோடு போடுறதுக்கு 200 கோடி, 370 கோடி செலவு பண்ணி இப்ப சாக்கடையில தண்ணி ஓடுது. அப்புறம் எதுக்கு பாதாள சாக்கடை திட்டம்? ஏய் இருப்பா, ஏய் சாக்கடையில தண்ணி ஓடுதல்ல, தண்ணி எதுல ஓடணும்? கழிவு தண்ணி எதுல ஓடணும்? பாதாள சாக்கடையில ஓடணும். திட்டம் முடிஞ்சு 4 ஆண்டு காலமா சாக்கடையில தண்ணி ஓடுது. அப்ப பாதாள சாக்கடை இணைப்பு தராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? எவ்வளவு ஆண்டா சட்டசபையில பேசின, நாளைக்கே இணைப்பு கொடுக்கப்படும், 3 வார காலத்தில் கொடுத்து முடிக்கப்படும், 3 மாச காலத்தில் கொடுத்து முடிக்கப்படும். ஒன்னும் நடக்கல. சொன்னதோட சரி நேரு மந்திரி இது வரைக்கும் இன்னும் பாதாள சாக்கடை இணைப்பு கொடுக்கவே இல்லை. காரணம் எல்லாருக்கும் லஞ்சம். பெரிய இடத்துக்கு பெரிய லஞ்சம், சின்ன இடத்துக்கு சின்ன லஞ்சம். வீட்டு இணைப்பு கட்டுவதற்கு பணமே வாங்கக்கூடாது. ஜவுளி கடையை திறந்து வச்சு வியாபாரம் பண்ற மாதிரி அன்றன்றாடு நகராட்சிக்கு வந்து சாயங்காலம் போகும்போது இதுதான்.
இது எவ்வளவு நாளைக்கு வண்டி ஓடும்? 6 மாசம், 6 அமாவாசை. அதுக்கு பிறகு எங்கள் தலைவர் எடப்பாடியார் ஆட்சி மலர்ந்தே தீரும். 27 திமுக கவுன்சிலர்கள் நகரமன்ற தலைவரை மட்டும் விட்டுட்டு பொள்ளாச்சி நகராட்சியில வெளிநடப்பு பண்ணாங்களா இல்லையா? பத்திரிகை நிருபர்களே சாட்சி. எங்காவது ஒரு நகராட்சி தலைவரை கண்டிச்சு அதே கட்சியை சேர்ந்த 27 பேர் வெளியே வந்தாங்களா இல்லையா? வாக் அவுட் பண்ணாங்களா இல்லையா? எதனால? ஊழல் ஒரு பக்கமே எல்லாம் போகுது. இதையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய கடமை பத்திரிகைகள், ஊடகங்கள் அனைத்துக்கும் இருக்குது. எனவே இன்னும் 6 மாசம் தான் இருக்கு, 6 அமாவாசை. நீங்க தினசரி உங்க எல்லாரையும் பாரதிய ஜனதா, அண்ணா திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லா தலைவர்களையும் கால்களை தொட்டு வணங்கி நான் கேட்டுக்கொள்றேன். ஒவ்வொருத்தரும் பூத் கமிட்டி வாரியா டெய்லி 25 முதல் 50 வீட்டுக்கு போங்க. வாக்காளர் பட்டியலை சரிபாருங்க. வீட்டுல உட்கார்ந்து அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சா, அண்ணன், தம்பி, சித்தப்ப, பெரியப்ப, சின்ன மாம, பெரிய மாம எல்லாரையும் சந்திங்க. தினசரி மக்களை சந்திங்க. டெய்லி குறைஞ்சபட்சம் 25 வீடு வீடு வீடா போய் சந்திங்க. சந்திச்சு வாக்காளர் பட்டியலை சரி பாருங்க. எடப்பாடியார் வர்றக்குள்ள வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து முடிக்க வேண்டும். முடிக்கலாமா? நாட்டுல ஜனாதிபதிக்கு ஒரே ஓட்டு, கைவண்டி இருக்கிற காஜாவுக்கு ஒரே ஓட்டு. அந்த ஓட்டை நீங்கள் உணர்ந்து, அந்த ஓட்டின் முக்கியத்தை உணர்ந்து வாக்காளர் பட்டியலை சரியாக்குங்க. சரியாக்கலாமா சொல்லுங்க. கடைசியா ஒரே ஒரு வரி சொல்றேன். நம்ம குழந்தை குட்டிங்க எதிர்காலத்துல பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு இருக்கிற இந்த ஆட்சியில மக்களை போலீஸ் கொல்றான் டெய்லி. பாவம் இல்லைன்னா போலீஸ ரவுடிகள் கொல்றான். கொல்றானா இல்லையா? மக்களை போலீஸ் கொல்றான் ஸ்டேஷனுக்கு போனா. இல்லைன்னா போலீஸ ரவுடிகள் கொல்றான். உங்க குழந்தை குட்டிகளை எல்லாம் காப்பாத்தணும்னா என்ன வேண்டும்? பாதுகாப்பு வேண்டும்னா என்ன வேண்டும்? ஆட்சி மாற்றம் வேண்டும். எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். இதே ஊர்ல இதே இடத்துல வர்ற 2ஆம் தேதி இதே இடத்துல அநேகமா பாதல் வரலாம், வராமல் இருக்கலாம்.
மாலை 4 மணிக்கு நம்மில் ஒருவர், நமக்கான தலைவர், தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அரசியல் வாரிசு, புரட்சி தலைவி அம்மா என்றால் புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஒரே அரசியல் வாரிசு யாரு? சிலுவம்பாளையம் தந்த தங்கம், சாதாரண கிராமத்து குடிமகன், சேலத்து சிங்கம் எடப்பாடியார். 2ஆம் தேதி மாலை 4 மணி இங்க பேசும்போது இங்கிருந்து நாராயண தியேட்டர் வரைக்கும் கூட்டம் இருக்கணும், இங்கிருந்து சின்ன பள்ளிவாசல் வரைக்கும் கூட்டம் இருக்கணும், Rajamill road, Thenvalam road, Kilamel road, goods shed road, AVN depot வரைக்கும் கூட்டம் இருக்கணும். எங்கே பார்த்தாலும் 1 லட்சம் பேர் இங்கே திரள வேண்டும். எவ்வளவு பேரு சேர்த்தலாமா? நன்றி. மீண்டும் சொல்லிக்கிறேன், இந்த அபாய ஆட்சி, விடிய ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும். இந்த பொங்கலுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்காதீங்க. 4 பொங்கலுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கல. அதனால விரைவில் எடப்பாடியார் ஆட்சி தமிழகத்தில் அமைய ஒரே முகமாக இருந்து எல்லாரும் கடுமையாக உழையுங்கள். இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். தேசத்தை காப்பதற்கு மோடி, மோடிஜி, தமிழகத்தை காப்பதற்கு, தமிழகத்தை காப்பதற்கு இப்ப கோஷம் போடுவாங்க, கலைந்து போகாம எல்லாரும் ஒருமுகமா கோஷம் போடணும். தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க, தமிழகத்தை காப்பதற்கு யார் வரணும்? நன்றி. இந்த ஏற்பாட்டை செய்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம், போராட்டம், இது போராட்டம். பொள்ளாச்சி நகராட்சியினுடைய ஊழலை கண்டித்து போராட்டம். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். பொள்ளாச்சி நகராட்சிகளே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். அடிக்காதே, அடிக்காதே, ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே. உயர்த்தியாச்சு, உயர்த்தியாச்சு, சொத்து வரி உயர்த்தியாச்சு, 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 சொத்து வரி உயர்த்தியாச்சு, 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 வீட்டு வரி உயர்த்தி கிடக்குது, குவிந்து கிடக்குது. பொள்ளாச்சிகளே நாற்றம் அடிக்குது குப்பைகளே, பொள்ளாச்சிகளே நாற்றம் அடிக்குது குப்பைகளே, பொள்ளாச்சியே நாற்றம் அடிக்குது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நம்மில் ஒருவர் நாளைய முதல்வர் எடப்பாடியாரின் ஆணை கிணங்க எழுச்சி மிகுந்த ஆர்ப்பாட்டம்.